ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தன் தலையில் வெட்டப்படும் பக்தனுக்கு அருளிய ஈசன் வடதிருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரரை பற்றி பார்க்கலாம் வாங்க. சென்னையை அடுத்த வடதிருமுல்லைவாயிலில் வீற்றிருக்கும் மாசிலாமணீஸ்வரர் ஆலயத்தின் பின்னால் ஒரு சிலிர்க்க வைக்கக்கூடிய வரலாறு இருக்கிறதா. ஏன் ஈசனின் திருமுடியில காயம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம் வாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் முல்லைக்காடாக இருந்ததா. அப்போது காஞ்சியை ஆண்ட தொண்டமான் மன்னன் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் தங்கி இருந்த வாணன் ஓணன் என்ற அசுரர்களை போரில் வெல்ல முடியாமல் திருப்பி கொண்டிருந்தாராம். மன்னன் தனது பட்டத்து யானையின் மீது ஏறி செல்லும் போது திடீரென யானையின் கால்களில் முல்லை கொடிகள் பின்னி கொண்டதாம். யானையால் நகர முடியலையாம். உடனே மன்னன் தனது கையில இருந்த வாளை எடுத்து யானையை சுற்றி இருந்த அந்த கொடிகளை வந்து ஆக்ரோஷமாக வெட்டினாராம். அப்போது ஒரு அதிசயமாம், மற்றது ஒரு அதிர்ச்சி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மன்னன் வெட்டிய இடத்துல இருந்து ரத்தம் பார்த்தீங்கன்னா தெரித்ததாம். அதிர்ச்சி அடைந்த மன்னன் கொடிகளை வந்து விலக்கி பார்த்த போதும் அங்கே ஒரு சுயம்பு லிங்கம் இருப்பதையும் தனது வாள் அந்த லிங்கத்தின் தலையில வந்து பட்டு ஒரு காயம் ஏற்பட்டிருப்பதையும் கண்டாராம். பதறிப்போன மன்னன் தெய்வத்திற்கே தீங்கு செய்து விட்டேனே என வருந்தி கொண்டும் தன் உயிரை மாய்த்து கொள்ள துணிந்தானாம். அப்போது ஈசன் தோன்றி மன்னனை தடுத்து, மன்னா, உன் வாள் என் மீது பட்டாலும் நான் மாசில்லாத மணி, மாசிலா மணி, உன் பக்தியை நான் மெச்சுகிறேன் என்று கூறி அவருக்கு போரில் வெற்றி பெற நந்தியும் வந்து துணையாக அனுப்பினாரா. இந்த தலத்தின் மற்ற சிறப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிஜ திருமேனி தரிசனம்னு சொல்வார்கள். வாளால் வெட்டப்பட்ட அந்த தழும்பை இன்றும் லிங்கத்தின் தலையில காணலாம். அந்த காயத்தை ஆற்றுவதற்காகவே வருடம் முழுவதும் சுவாமிக்கு சந்தன காப்பு வந்து சாத்தப்படுகிறதாம். மற்றது எதிர்பக்கம் வந்து பார்க்கும்போது நந்தி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அசுரர்களுடன் போரிட மன்னனுக்கு வந்து துணையாக சென்றதால் இங்கே வந்து நந்தி சுவாமியை வந்து நோக்காமல் ஊர் எல்லையை வந்து நோக்கி திரும்பியுள்ளது. பரிகாரத்தலம் பார்த்தீங்கன்னா இங்குள்ள நந்திக்கு மாலை சாத்தி வேண்டிக் கொண்டால் திருமண தடை மற்றதா புத்திர தோஷம் நீங்கும் என்பதும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. அருள்மிகு கொடி இடை நாயகி உடனுறை மாசிலாமணீஸ்வரரை தரிசித்து வாழ்வில எல்லா வளமும் பெறுவோம்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.